வெளியே ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. இருக்கிறத சந்தையில் வரும் சேல்ஸ்க்கு. திடீர்னு யாருமே விலை கேட்கலன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இறங்குது. விலை நாலு பேர் போட்டி போட்டு வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம்.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
ஐஃபை housing and properties தேடதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.
Official வர்றப்பயே March thirty first பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமாக ஒரு உயர்வு வந்துடும், உயர்வு வந்துடும். ஒன்று முப்பதுன்ற அளவு வந்துடும். தென் தீபாவளி டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அறுபது ஒன்று எழுபது அளவுக்கு வரும். இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே இது எல்லாமே இந்த ரெ- ரெண்டுமே கரெக்டான அளவு வந்துருச்சு. நம்ம போச்சுன்னா அடுத்த டார்கெட்டு இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ரெண்டு லட்ச ரூபா.
தங்கத்துக்கு நிகராக இப்போ வெள்ளி மேல ஒரு பெரிய ஆர்வம் மக்களுக்கு வந்தது. அதுல கிலோ கணக்குல மக்கள் வாங்க ஆரம்பிச்சாங்க. சப்ளை இல்லைன்ற விமர்சனங்களும் கூட நிறைய இருந்தது. கம்பெனிக்காரங்க ப்ரொக்யூர் பண்றாங்க, அவங்களோட இதுக்கு தேவைன்னா நிறைய இருந்தது. ஆனா தங்கம் வெள்ளி பெரிய அளவுக்கு ஒரு மூணு வாரத்திலேயே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு வீழ்ச்சி ஆயிருக்கு. ஈவன் இடிஎஃப்ல வாங்குற வெள்ளியும் கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை மக்கள் ஒரு பெரிய அச்சமா பாக்குறாங்களே சார்.
இல்லை, ஆக்சுவலாக இது தற்காலிகம் தாங்க. இந்த ரெண்டுமே தங்கமோ வெள்ளியோ வந்து தற்காலிகமாக ஏற்பட்ட ஒரு விஷயம்தான். திரும்பியும் இதனுடைய ரேலி வந்து தொடர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சிடும்.
இல்ல, இந்த பர்சன்ட் இவ்வளோ ஒரு நாற்பது பர்சன்ட் வீழ்ச்சிங்கிறது, இப்போ நான் மூணு லட்சம் கொடுத்து வாங்கியிருக்கேன், திடீர்னு அன்னைக்கு விலை ஒரு ரெண்டரை தான் இருக்கு அப்படின்னா ஒரு பேனிக்.
ஆமாம் ஆமாம், பேனிக் சுச்சுவேஷன் தான். அந்த பேனிக்னால தான் இன்னும் அந்த விலை குறைஞ்சிருக்கு. முதல்ல ஒரு இருபது பர்சன்ட் விழுந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் புக்கிங்கு. எப்பயுமே இந்த ப்ராஃபிட் புக்கிங்ன்ற வரப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ஒரு கிலோ. ரெண்டு லட்ச ரூபான்றது அதிகம் தான், இருந்தாலும் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கியிருக்கீங்க. நாலே கால் லட்சம் வந்துருச்சு. ஆ நாலே கால் லட்சம் வந்த உடனேயுமே அது திடீர்னு ஒரே நாள் அந்த ப்ராஃபிட் புக்கிங்கில் ஒரு மூன்றரை லட்சம் வருதுன்னு வைங்களேன். பல பேர் என்ன நினைப்பாங்க, அர்ஜென்ட்டே இல்லை, எனக்கு ஆத்திர அவசரம் இல்லை அப்படின்றவங்க மூன்றரை வந்திருக்கு, நம்ம வந்து திருப்பி நாலே கால் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அதான் பெஞ்ச் மார்க் வந்துருச்சு இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம அடுத்த மாதம் ஒரு சின்ன வேலை இருக்கே, நம்ம இது வேலை இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, அந்த வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் பணம் வந்தால், நம்ம இதுவே ப்ராஃபிட் தான், நம்ம வாங்கினது ரெண்டு லட்ச ரூபா இதுவே ப்ராஃபிட் தானே இருக்குது, இறங்குனா கூட பரவாயில்ல, நம்ம போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி இந்த ப்ராஃபிட்டையாவது நம்ம புக் பண்ணிப்போம் அப்படின்னு ஏற்கனவே ப்ராஃபிட் புக்கிங்கில் விலை குறைஞ்சிச்சு. ஒட்டுமொத்தம் அந்த மாதிரி இருக்க ஃபிஃப்டி பர்சன்ட் ஆளுங்க வர்றவங்க அது அந்த டக்கு டக்கு டக்குன்னு விழுந்து தான் அந்த முந்நூறுரூவா வந்துடுது. அதனுடைய சூழ்நிலை தான் இப்போது நானூற்றி இருபத்தஞ்சிலேருந்து முந்நூற்றம்பது வந்தது. அது ரியல்.
அதுக்கப்புறம் இந்த முந்நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு வந்தது என்னென்னா பேனிக்கு. அந்த பேனிக் நடந்தனால இந்த அளவுக்கு வந்துச்சு. இப்போ திரும்பியும் இப்போது வந்து சஸ்டைன் ஆகிடுச்சு, இப்போ நிற்கிது. இந்த ரேலி எப்போ திருப்பியும் உயரும், எப்போ அந்த அடுத்த லெவலுக்கு போகும் அப்படின்னு யாராலையுமே கணிக்க முடியாது. திடீர்னு ஒரு பூம் வந்துச்சுன்னா கிடு கிடு கிடுன்னு ஏறலாம்.
ஏன்னா ஏறும்போது இறங்கும் போது நாற்பத்தஞ்சு பர்சன்ட் விழுகுது, ஏறும்போது ஒரு இருபது பதினஞ்சு அவ்வளோதான்.
இல்லை, ஒரு விஷயம் பாருங்கள், நீங்கள் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா இருந்துச்சு. முப்பதாம் தேதி வரைக்குமே கிடு கிடு கிடுக்குன்னு ஏறினது தான். இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பத்து சதவீதம் இருபத்தஞ்சி பர்சன்ட்டு நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் வந்துச்சு இல்லையா? அது ஒரு நாற்பது சதவீதம், இது ஒரு இருபது, அறுபது அறுபது சதவீதம் கிட்ட உயர்ந்துச்சு. இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து நானூற்றி இருபத்தஞ்சி ஆச்சு. திருப்பி தானே குறைஞ்சிருக்கு.
ஓகே, திரும்ப அதே இடத்துக்கு வந்து நின்று ஓ இன்னும் வரதுக்கே இன்னும் பத்து பர்சன்ட் இருக்கு.
அந்த இடத்துக்கு வரலையே, இன்னும் இருக்கே, இருபது சதவீதம் இருக்கு.
ஆ ம் ம் அறுபது நாற்பது.
இரநூத்தி ஐம்பத்தாறுக்கும் இருபது சதவீதம் போட்டால் தானே முந்நூறுரூவா, இன்னும் வரலையே.
ம் கரெக்டு.
அப்படின்னு பார்த்தா நீங்கள் எப்படி சொல்ல முடியாத? இந்த ஒரு மாத காலத்தில் ஓவரால் அப்படி பாருங்கள், ஒவ்வொரு நாளைக்கு நம்ம பார்க்க வேணாம், ஒரு மாத காலத்துலேயே அந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறுலேருந்து ரேலி நானூற்றி இருபத்தஞ்சி, நானூற்றிலேருந்து விழுந்தது முந்நூறுரூவா தானே விழுந்திருக்கு. இன்னும் இரநூத்தம்பத்தாறுக்கே வரலையே, டச் ஆகலையே. அப்படி பார்த்தாலும் இன்னும் உயர்ந்து தானே இருக்குன்னு அர்த்தம். அதனால் அப்படி ஒன்றும் பேனிக் அடைய வேணாம், தேவையில்லை.
பேனிக் தேவையில்லை. கம்பெனிஸ் பெரிய அளவுக்கு வெள்ளியை ப்ரொக்யூர் பண்றது ஒரு காரணம்னு சொல்றாங்களே.
இல்லை, உண்மை உண்மை அது உண்மைதான். இது வரைக்கும் வந்து
ஏன்னா நகைக்கடை உரிமையாளர்களுக்கே வெள்ளி பெரிய அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது
இல்லை, இது வந்து அப்பப்போ ஒரு டிமாண்ட் வந்துடுது, அது எப்போன்னு கூட சொல்ல முடியல. ஒட்டுமொத்தமாக ஒரே நாளில் சார். இன்னைக்கு ப்ரொடக்ஷன் ஒரு எக்ஸா எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பத்து கார் தான் தயார் பண்ண முடியும் அப்படின்னா திடீர்னு ஒரு இரநூறு காருக்கு ஆர்டர் வந்துச்சுன்னு வைங்களேன், என்ன பண்ணுவாங்க? ஒரு நாளைக்கு பத்து காரு, இன்னொரு இருபது நாள் வெயிட் பண்ண தான் வேணும், வேறு வழியே கிடையாது. அப்போ அந்த ப்ரீமியம் எல்லாம் கொடுக்குறேன்னு போகும். சரி வந்துருச்சு இது ஆர்டர்னு சொல்லிட்டு அவன் ஒரு நாளைக்கு ஐம்பது ஐம்பது காராக பண்ணி ஒரு பத்து நாள் நிப்பாட்டிட்டோம்னு வைங்களேன், ஐநூறு கார் நின்று போயிடும். அங்கே ஆர்டரே வரலைன்னா எல்லாமே வேஸ்ட் இல்லை, வட்டி கிட்டி ரொட்டேஷன் எல்லாமே பாதிக்கப்படும். அது போல தான் இந்த வெள்ளியும். அப்படி நினச்ச மாதிரி வெள்ளியை ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது. இருக்கிறத சந்தையில் வரும் சேல்ஸுக்கு. திடீர்னு யாருமே விலை கேட்கலன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இறங்குது. விலை நாலு பேர் போட்டி போட்டு வந்தாங்க அப்படின்னா டக்குன்னு கொஞ்சம் ஒரு ஏற்றம். எல்லாமே இந்த என்னைக்கு கமாடிட்டி வந்து ஆன்லைன் யூக வணிகம் வந்துச்சோ அன்னையிலேருந்தே இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
இருந்துட்டு அப்பையிலேருந்தே இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது திடீர்னு எப்படி சார் அந்த பிரச்சனை?
இல்லை, இந்த கமாடிட்டியில் சேர்த்தோன்னே தான் அந்த பிரச்சனை. அதுக்கு முன்னாலாம் இருபது வருஷத்துக்கு முன்னாலாம் பிரச்சனையே இல்லையே.
ஆமா, அதுக்குள்ள கமாடிட்டி ட்ரேடர்ஸும் உள்ள வரும்போது அது வேலைகள்.
அதனால தான்
இப்போ ஒரு காருக்கு, ஒரு இவி காருக்கு ஒரு இருபத்தோரு கிராம் வரைக்கும் வெள்ளி தேவைப்படுதுன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ அப்படி இன்னைக்கு நிறைய கம்பெனிகளுக்கும் வெள்ளி தேவை இருக்கு. ஒரு நகைக்கடை உரிமையாளரா வெள்ளி நமக்கு போதுமான அளவுக்கு உங்க எல்லாருக்கிட்டையும் சப்ளை அவைலபிளா இருக்குங்களா சார்?
இல்லை, இப்போதைக்கு இருக்குது.
இப்போதைக்கு இருக்குது. ஃப்யூச்சரில் எப்படி இருக்குன்னு தெரியாது,
ஏன்னா நம்ம தங்கம் மாதிரி கீழேருந்து எடுக்கவும் முடியாது, மற்ற உலோகங்களை டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டியது இருக்கு.
எடுக்கவும் முடியாது. அதே தான் அதே தான் கோல்டை வந்து தனியாக மைண்டில் போய் தங்க சுரங்கம்னு சொல்லியிருக்கு, வெள்ளி சுரங்கம்னு சொல்லி எதுவுமே தனியாக இல்லை. இது பை ப்ராடக்ட் தான் சொல்கிறாங்க. எப்படின்னா மற்ற பொருள் எடுக்கிறப்ப தான் வெள்ளி வர்றது, அதை பிரித்து அதுலேருந்து எடுக்கிறது தான். வெள்ளி சுரங்கம்னு சொல்லி தனியாக எதுவுமே இல்லை. அந்த சுரங்கத்தில் ஒவ்வொருத்தர், அந்த வெள்ளி சுரங்கத்தில் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தர் நம்ம வந்து எந்தெந்த கண்ட்ரி ஜாஸ்தி பண்ணுறாங்க, அதிகமாக அவங்க மைன்ஸ் வச்சுருப்பாங்க. Mexico, China, Peru, Chile, Poland, இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் அங்கேருந்து இறக்குமதி எடுக்கிறாங்க, வெற்றி எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு சதவீதம்னா அதில் இருபத்தி மூணு சதவீதம் வந்து மெக்சிகோ, பதிமூணு சதவீதம் சைனா, ஒரு பதிமூணு சதவீதம் பெரு, சிலி பதினோரு சதவீதம், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அப்படி போய்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் கூடிய வரக்கூடிய நாட்களில் கூட பார்த்திங்கன்னா வெள்ளியோட விலை கொஞ்சம் கொஞ்சமாக உயரும்.
ஏன்னா இப்போ சைனா இந்த வெள்ளியோட பை ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதை கணிசமாக குறைச்சிருக்காங்க அப்படின்னு தகவல் நமக்கு வரும்போது,
இல்லை, சைனா வந்து ஏற்கனவே அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. ஆமாம், நம்ம தான் ஒரு விஷயத்தை பார்க்கணும், அவனை நம்ம ஃபாலோ பண்ணாலே போகிறோங்க. ஆமாம், நான் இப்போ கற்றுக்கிட்டது பாடணுன்னா, சைனாக்காரன் வந்து எல்லாத்துக்கும் அமெரிக்காவை விட ஒரு படி தாண்டி போயிட்டாங்க. இப்போ இல்லை, ஒரு ஒன் இயர் முன்னாடியே சைனா வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க நிறையா. அவங்களுடைய மைன்ஸ்லேருந்து வர்றதும் வெளியில இருந்தும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சாங்க. மக்கள்கிட்டையும் gold கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த gold பீஸ் எல்லாமே நிறைய ஃபேமஸ் ஆச்சு சைனாவில். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா gold ரேட்டு விலை உயர ஆரம்பிச்சிது. அதே மாதிரி இந்த வெள்ளி விலை உயரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மிடிலேயே ஜூன் ஜூலைலேயே அவன் சொல்லிட்டான், யார் யாரெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அதுக்கெல்லாம் வரைமுறைப்படுத்தி சட்டத்திட்டங்களை வலுவாக கொண்டு வந்து நீங்கள் முதல்ல மாதிரி பண்ண முடியாது, அதுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் வேணும், அது வேணும், இது வேணும் அப்படின்னு கட்டுப்பாட்டில் ரொம்ப கொண்டு வந்துட்டாங்க. முதல்ல கணக்கே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து நீ இவ்வளோ தான் பண்ண முடியும், அதுக்கு இந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணு அப்படின்னு ஒரு கண்ட்ரோலிங் சிஸ்டம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ண ஆர்வம் வந்துடுச்சு. இதெல்லாமே இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் பார்த்தீங்கன்னா விலை தாறுமாறாக ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? அந்த நானூற்றி இருபத்தி ரூபா வந்து தொட்டுச்சு. பட் அவங்க அதெல்லாம் முன்னோடியாக இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்பயும் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் நிப்பாட்டியிருக்காங்க. மற்ற நா வெளி நாடுகளுக்கு அனுப்புறதையும் தங்கத்தை நிறைய சோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியே சாரி வெள்ளியை நிறைய சோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா திருப்பி இன்னும் வெள்ளி விலை இன்னும் உயர்வதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குன்றது இதெல்லாம் தான் கணிக்க முடியும்.
நம்ம நாடு இதுல எந்த அளவுக்கு இதா இருக்கு சார்?
நம்ம அதில் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாடு ஒரு ஜெனரலான ஒரு நிலை தான். நமக்கு வந்து வெளியே வெளிநாடுகள் தான் இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது தாய்லாண்டு, யூஏஇ, சைனா, ரஷ்யா, அந்த மாதிரி யூரோப்பு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக முழுக்க முழுக்க அங்கேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்கு நமக்கு வெள்ளி.
நமக்கு வெள்ளி வந்து வெளியே நம்ம இங்க நம்ம மைன் பண்ற அந்த மாதிரியான வெள்ளி அது எதுவும் இல்லை.
வெள்ளியெல்லாம் வந்து அதில் மைன் பண்ணுறது ரொம்ப கம்மி தான். ஆமாம் ஆமாம் முதல் பத்து இடத்துல கூட நம்ம இல்லை.
இப்போ இன்னைக்கு வெள்ளி என்ன விலைக்கு சார் இன்னைக்கு? அப்படிங்களா சார்? ஏன்னா தங்கத்துல நாம ஒரு எட்டு அந்த ரேஞ்சில்
ஆமாம், முதல் பத்து நாடுகள் இல்லை இல்லை அது வேற. கையிருப்பு வச்சிருக்கிறது தான் நம்ம வந்து எட்டாவது இடம். நம்ம கோல்டும் அதே தானே. சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட இல்லையே.
ம் நம்மளே அங்கேருந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தான் பண்ணுறோம்.
ஒரு வருஷத்துக்கு வந்து மூவாயிரத்தி முந்நூற்றம்பது டன்னு வந்து ப்ரொடக்ஷன் நடக்குது உலகத்தில். இதில் ஒரு பத்து சதவீதம் கூட நம்ம உற்பத்தி பண்ணல. ஏன் பத்து சதவீதத்துக்கு போகிறீங்க? ஒரு அஞ்சு சதவீதம் ரெண்டு சதவீதம் கூட உற்பத்தி பண்ணல நாம். அந்த அளவுக்கு தான் தங்கத்தை வந்து தங்கம் இல்லை இல்லை மற்ற நாடுகளில் கம்பேர் பண்ணால் நம்ம இதில் அந்த
நம்ம மண்ணில் இயல்பாகவே தங்கம் இல்லை இல்லை அதுதான் சார். இல்லை இருந்தது எல்லாத்தையும் நம்ம ப்ரொக்யூர் பண்ணி எடுத்துட்டோமா சார்?
இல்லை ஏற்கனவே இருந்தது எல்லாமே நம்ம கோலார் gold ஃபீல்டு இருக்கு இல்லையா, அதில் ஜான் டெய்லர்னு சொல்லி ஒருத்தர், அவர் தான் பிரிட்டிஷ் பீரியடில் அப்போது அந்த சுரங்கத்தையே கண்டுபிடிச்சி அதை இது பண்ணவர். அதுக்கப்புறம் வத்திடுச்சு, அதில் இருந்து தங்கம் வந்து ரொம்ப வத்திடுச்சு, அதனால் மூடிட்டாங்க.
ஸோ அது அதுக்கு பெரிய செலவு தேவையில்லை, நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாம், இப்போது சித்தூர் பக்கத்தில் ஒரு ரெண்டு இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க, gold மைன் இருக்குது. ஆனால் அதில் பெருசாக இல்லை, இன்னும் லேட் ஆகும். அதே மாதிரி சோனாப்பூர் இந்த இது சொல்கிறாங்க இல்லையா, அங்கேயும் இருக்குது, அதுவும் லேட் ஆகும். அதில் பெருசாக ஒன்றும் இப்போ ஈல்டிங் இல்லை.
இப்போ நிறைவா இப்போ தங்கம் வெள்ளி ரெண்டுமே ஒரு ஒரு நிலையான இடத்துல வந்து நிக்குது. அடுத்த ஃபினான்ஷியல் இயர் முடியறதுக்குள்ள இல்லை இந்த ஆறு மாசத்துக்குள்ள இந்த இயர் முடிய ஆறு மாசத்துக்குள்ள என்ன மாதிரியான ஒரு ஏற்றம் இருக்கும்?
இல்லை, இந்த ஃபினான்ஷியல் இயர் வர்றப்பயே மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமாக ஒரு உயர்வு வந்துடும் உயர்வு வந்துடும். அது ஒரு I think என்னுடைய இதுன்றதை பார்த்தா கணிப்பு ஒரு பெஞ்ச் மார்க்ன்றது ஒன்று முப்பது தாண்டிடும். ஆமாம், ஒன்று முப்பதுன்ற அளவு வந்துடும். தென் தீபாவளி டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அறுபது ஒன்று எழுபது அளவுக்கு வரும். இந்த வருஷ கடைசிக்குள்ளேயே இது எல்லாமே இந்த ரெண்டுமே கரெக்டான அளவு வந்துருச்சு நம்ம போச்சுன்னா அடுத்த டார்கெட்டு இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபான்றது எளிதில் வந்து அடைஞ்சிடும்.
ஒரு சவரன் ரெண்டு லட்சம் அதுதான் இதா இருக்கு.
ஆமாம்,
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு நன்றி sir.
நன்றி.
Thank you sir.
Arabian Garden Sea Food Restaurant, where taste meets elegance.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
I five housing and properties தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. Call double nine six two double five seven double five seven.